எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் பத்திரமாய் நடத்துவாராக. நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்களில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் தங்கும். கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். உலகத்தில் இருக்கிற மக்கள் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதங்கள் அல்ல, ஆனால் கர்த்தரே ஒருவனை ஆசீர்வதிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். கர்த்தருடைய ஆசீர்வா கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு நாளும் வேதனை இல்லாத ஆசீர்வாதம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. இன்றைக்கு ஒரு வேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர் ஒரு தொழில் தொடங்குறேன், என்னால் அதை நிலைத்து நிற்க முடியவில்லை. ஒரு வேலைக்கு போகிறேன், நிலைச்சு என்னால் தொடர்ச்சியாய் போக முடியவில்லை. ஒரு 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 காரியத்தை நான் எடுத்து செய்தால் அதை முழுமை அடையும்படி என்னால் செய்து முடிக்க முடியவில்லை என்று சொல்லி உங்களுடைய சூழ்நிலைகள் நிமித்தம் நீங்கள் ஒரு வேலை புலம்பிக் கொண்டிருக்கலாம். இதை வைத்து நான் என்ன செய்வேன், இதை வைத்து நான் எப்படி வருவேன் என்று தெரியல, என் கரத்தினால் நான் எந்த காரியத்தை செய்தாலும் அதற்கு தோல்வியாயும் கஷ்டமாயும் ஒருவேளை எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய அளவிற்கு நஷ்டத்தை கொண்டு வருகிறது என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார் என்கிற வேத வார்த்தையின்படி இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உன் கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிப்பார், உன் ஊழியத்தை அவர் ஆசீர்வதிப்பார், உன் பிசினஸை அவர் ஆசீர்வதிப்பார், உன்னுடைய எதிர்கால திட்டத்தை அவர் ஆசீர்வதிப்பார். நீ விரும்புகிற காரியத்தில் எல்லாவற்றிலும் கர்த்தர் ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் உன் குடும்பத்தில் நிலைத்திருக்கும். அவருடைய ஆசீர்வாதத்தினால் நீங்கள் நிறைந்திருப்பீர்கள். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் அவருடைய ஆசீர்வாதத்தினால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் யாரை ஆசீர்வதிப்பார்? கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பதினைந்து பதிமூன்று சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இன்றைக்கு யோசிங்க பார்க்கலாம். இன்னைக்கு சபையாக இருக்கட்டும், கிறிஸ்துவ உலகமாக இருக்கட்டும், தெய்வ பயம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இன்றைக்கு என்னை என்னை பொறுத்தவரை ஏறக்குறைய ஒரு எண்பது சதவீதம் தெய்வ பயம் இல்லாத இடங்களை தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நாம் ஆராதிக்கிறோமே ஆனால் தெய்வ பயத்தோடு செய்ய வேண்டும். பிரசங்கிக்கிறோமே ஆனால் தெய்வ பயத்தோடு பிரசங்கிக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு ஏதாகிலும் செய்ய செய்கிறோமே ஆனால் அது தெய்வ பயத்தோடு செய்ய நீங்களும் நானும் பழக வேண்டும். பிரியமானவர்களே, தெய்வ பயம் இல்லாமல் நாம் செய்கிற எந்த காரியமாய் இருந்தாலும் அதை நாம் ஒவ்வொரு நாளும் வேதனையோடு செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அப்படி தெய்வ பயத்தோடு செய்யும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கனப்படுத்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்கள் மன விருப்பத்தை எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறபடி ஆண்டவரே, என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆசீர்வாதத்திற்காக யார் யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் கையேந்தி நிற்கிறார்களோ அத்தனை பேரையும் விசாரித்து அனுப்பும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும், கனப்படுத்தி நிலைநிறுத்தும், மேன்மையான ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவீராக. நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.